ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம வாழ்க்கையில் வரணும்னா, நம்ம கதவை தட்டணும்னு திறக்கணும்னா, நம்ம கேட்டோன்னு கொடுக்கப்படணும்னா, மத்தேயு 6ஆம் வசனம், பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதீங்கள், உங்கள் முத்துகளை பன்றிகள் முன் போடாதீங்கள், போட்டால் தங்கள் கால்களால் அவைகளை மிதித்து திரும்பி கொண்டு உங்களை பீறி போடும். அல்லேலூயா. நம்முடைய வாய்ப்புகள் நமக்குரியதா இருக்கணும்னா இரண்டு பேருக்கு ஜாக்கிரதையா இருக்கணும். ஃபர்ஸ்ட் நாய்க்கு ஜாக்கிரதையா இருக்கணும். நாய் மனிதர்கள் யார்? நாய் வேதத்துல நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
நாய்களும் சூனியக்காரரும்
நாய்களும் எதோட சேர்க்கிறார் பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதின யோவான் எதோட சேர்க்கிறார்? ஃபர்ஸ்ட் நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலைப்பாதரும் விக்கிரகாராதனைக்காரரும்
நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலை பாதகரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள்.
ஆமென், ஹல்லேலூயா. நம்ம ஒன்னே நினச்சக்கூடாது, நாய் எல்லாம் எங்கே போகும்? நரகத்துக்கு போகும் போல இருக்கு. இது நரகத்துக்கு போகிற லிஸ்ட்டை யோவான் எழுதுறாரு. இதில் ஃபஸ்ட்டு யாரை எழுதுறாரு? நாய். இந்த நாய் யாரை சொல்கிறது அப்படின்னு சொன்னால், துரோகம் செய்கிற மனிதர்கள். தாங்கள் தின்றதை கக்குவார்கள், திரும்பவும் அதை என்ன பண்ணுவார்கள்? தின்பார்கள். இரண்டு மனுஷர்களுக்கு நம்முடைய வாய்ப்புகளை இழந்து போகிறதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஒன்று நாய்கள், துரோகம் செய்கிற மனிதர்கள். அல்லேலூயா. நம்மள்கிட்ட வாங்கி தின்னுட்டு நம்மையே ஒருத்தவன் இடிக்கிறான்னா அதோடு அவனுடைய ரிலேஷன்ஷிப்பை என்ன பண்ணிடணும்? கட் பண்ணிடணும். ஆமென், அல்லேலூயா. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. என்ன சூடு? நாய் நல்லதா இல்லைன்னா என்ன பண்ணிடணும்? விட்டு விலகிடணும். உங்க வாய்ப்புகளை பார்த்துட்டு ஓடாம பிசாசு உங்களை டைரக்ஷனை திரும்புறது என்ன தெரியுமா? சில பேருக்கு கம்பேஷன் ஓவர் அன்லிமிட்டெட் கன்ஃபெஷன். சில கம்பேஷன் நல்லா இருக்குல்ல, அன்லிமிட்டெட் கம்பேஷன். பாவம் நாயின்னு தெரியும், என்ன பார்க்கறது? பாவம் பார்க்கறது. ஆமென், அல்லேலூயா, சோத்திரம். நாய்களுக்கு பாவம் பார்த்து உன் வாழ்க்கையை இழந்து போகாத சகோதரனே சகோதரியே. துரோகிகளுக்கு பாவம் பார்க்காத. துரோகின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நல்ல மனுஷர்கள் சில பேர் சொல்லுவாங்க, பிரதர் அக்கா நீங்க உதவி செய்யற நபர் அல்லது நீங்க ரொம்ப நம்புற நபர் நல்லவங்க கிடையாதுன்னு சொல்லியாச்சா, கேர்ஃபுல்லாக இருக்கணும். உடனே சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கத்தர் அதெல்லாம் பார்த்துக்கிடுவார், கத்தர் நல்லா பார்ப்பார், கத்தர் தான் சொல்லிட்டாரு, இங்க 7ஆம் அதிகாரத்தில் எழுதி வச்சுட்டாரு, நாய்களுக்கு என்னவாரு, நாய்களுக்கு முன்னாடி கொண்டு போய் என்ன பண்ணாத, நாய்க்கு முன்னாடி பன்னிக்கு முன்னாடி என்ன போடாத, முத்த போடாதன்னு சொல்லிட்டாரு. ஆமென், அல்லேலூயா. கத்தர் பாப்பாரு பாப்பாரு பாப்பாருன்னு சொல்லிட்டே இருக்காத. கத்தர் உனக்கு உன்னை அளக்கிற அறிவை உனக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. உங்களுக்கு உண்மையா இல்ல, உங்களுக்கு துரோகம் பண்றாங்க, உங்களுக்கு பின்னாடி போய் பேசுறாங்க, இல்ல நீங்க செய்யற எல்லா நன்மையும் வாங்கி சாப்பிட்டுட்டு உங்களுக்கு அவங்க நஷ்டத்தை உண்டாக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சா அந்த நாய்களை விட்டு என்ன பண்ணணும்? விலகணும். பவுல், இதை நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி சொல்கிறேன். யூதர்களை ஏன் நாயின்னு சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், நாய்களுக்கு ஜாக்கிரதையா இருங்க, சபைகளுக்குள்ள நாய்கள் வரும், அதுக்கு ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த நாய்கள் என்ன சாப்பிட்டாலும் அதுகளுக்கு என்ன வராது. எந்த நாய்க்கு அது போதும் திருப்தியாயிருமா? திருப்தியாகும். அதனால தான் கக்குறது. அளவுக்கு மீறி சாப்பிட்டு கக்குன பிறகு அது திருப்தி ஆகுமா? திருப்தி ஆகாது. திரும்ப அதை என்ன பண்ணும்? சாப்பிடும். அதுக்கப்புறம் திரும்ப வச்சு பாருங்க கொஞ்சம் சிக்கன் சாப்பாடு, அதையும் சாப்பிடும். அது ஒரு நாள் திருப்தி ஆகாது. சில பேர் நீங்கள் என்ன செஞ்சாலும் அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, உங்களை அழிக்கிற வரை, உங்கள்கிட்ட இருக்கிறத ஒன்றும் இல்லாமல் ஆக்கிற வரை அவர்கள் திருப்தி அடைய மாட்டாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு எப்படி இருக்கணும்? ஜாக்கிரதையாக இருக்கணும். இரண்டாவது, அதே இடத்துல ஒரு இன்னொரு மிருகத்தை சொல்றாரு. அது என்னது? பன்றி. பன்றியுடைய மூக்கில் எதை மாட்டினாலும் அது எங்கே கொண்டு போய் தான் வைக்கும்? எங்கே கொண்டு வைக்கும்? அசுத்தத்தில் நீதிமொழிகள் வசனம் சொல்லுதா, பன்றியுடைய மூக்கில் வைர மூக்குத்தியை மாட்டினாலும் அது எங்கே தான் போய் வைக்கும்? மூக்கை கொண்டு போய் சாக்கடையில் தான். மனுஷனுக்கு அடுத்தது பிசாசு தங்க விரும்புகிற இடம் என்னது? பன்றி. லேகியோன்ட்ட பிசாசு இருக்கு. லேகியோன் பிடிச்ச மனுஷன், அவனுக்குள்ள எத்தனை பிசாசு இருந்துச்சு? 6000 பிசாசு. இப்போ ஏசு 6000 பிசாசையும் பார்த்து விரட்டுறாரு. ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுது, ஒரு கைண்ட் ரிக்வஸ்ட், ஏசப்பா எங்களை எங்கே அனுப்பிடாதுங்க, நரகத்துக்கு அனுப்பிடாதுங்க, இன்னும் கொஞ்ச நாள் நாங்கள் பூமியில் இருக்கிறோம், எங்களை எங்கே அனுப்புங்க, அந்த பன்றிகளுக்குள்ளே போகும்படி எங்களுக்கு கட்டளையிடும். ஆமென், அல்லேலூயா. பிசாசு பிடித்த மனிதன், அசுத்தத்தை ஆவலாய் செய்கிற மனிதனுக்கு நன்மை செய்ய கூடாது. ஆமென், அல்லேலூயா. ஆறாம் வசனத்துல 2 பேர்கிட்ட நம்மளுடைய நேரத்தை, பணத்தை, உதவிகளை செலவு பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் நாய், நாய் புத்தி உள்ள மனுஷன் என்ன நன்மை செஞ்சாலும் அவனுக்கு என்ன இருக்காது, அவன் கத்தரையை குறை சொல்லுவான். நம்ம அவங்கள ஆண்டவருக்கு நேராக கொண்டு போய் விட்டுருப்போம், சுவிசேஷம் சொல்லி ரட்சிக்கப்பட வச்சு எல்லாம் செஞ்சிருப்போம். அவங்க சொல்லுவாங்க, இந்த அக்காவால் தான் நான் இப்படி ஆனேன் அப்படின்ட்டு போயிடுவான். ஆமென், அல்லேலூயா, சோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். சோதனை வந்துச்சுன்னா ஆண்டவரையும் மறுதளிப்பான், உங்களையும் மறுதளிப்பான். நாய் மனிதன். அடுத்தது யாரு? பன்றி மனிதன். பன்றி மனிதன்னா யாரு? பிசாசால் அனுப்பப்படுகிறவன். பிசாசுக்கு மனுஷன்ட்ட வாழ பிடிக்கும், அதுக்கப்புறம் யார்கிட்ட வாழ பிடிக்கும்? அவன் எதுக்குள்ள வேணாலும் போவான். ஆனா பிடிச்சது ரெண்டு தான். ஒன்று மனுஷன், இன்னொன்று பன்னினா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமென், அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையிலையும் பன்னி மனிதர்கள் என்ன பண்ணுவார்கள்? வருவாங்க. இந்த நாய் மனிதர்களை விட இந்த பன்னி மனிதர்கள் யாரு? ரொம்ப ஒஸ்டானவங்க, கேவலமானவங்க. அவர்களுக்குள்ள பாவம் எப்போ பார்த்தாலும் எப்படி இருக்கும்? நாறிக்கொண்டே இருக்கும். அவர்கள் வரும்போதே நமக்கு வாட தெரியும். ஆமென், ஹல்லேலூயா. உங்கள் சொந்தக்காரன் ஒருத்தன் விபச்சாரக்காரனாக இருந்தானா அவனை கிறிஸ்துவுக்குள்ளே நடத்துகிறவனா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவனை வீட்டுக்குள்ளே என்ன பண்ணக்கூடாது? விடக்கூடாது. பன்னி எங்கே வரக்கூடாது? வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. இயேசு வந்து பாவம் பண்ணியெல்லாம் அந்த பன்னி மேய்க்கிறவனுக்கு நஷ்டம் வந்துடும், எல்லாம் குதிக்க போகுது, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலாம் சொல்ல, குதிச்சு சாவட்டும்னு ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? விட்டுட்டார். எல்லாம் மலையிலேருந்து என்ன பண்ணுச்சு? குதிச்சு சமுத்திரத்தில் என்ன ஆகி பிடிச்சான்? அமிழ்ந்து போனது. ஆமென், ஹல்லேலூயா. அமிழ்ந்து போகிறதுக்குன்னு சில பேர் இருக்கான். அவன் அமிழ்ந்து போக தான் செய்யணும். அவனை போய் நீங்கள் காப்பாற்றலாம் முடியாது. துர் சிந்தை உள்ளவன், துர் இச்சை உள்ளவன், உங்கள் வீட்டில் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கான், உங்கள் கண்ணை பார்த்து பேச மாட்டேங்கிறான், மார்பை பார்க்குறான், இல்லைன்னா கீழே எங்கேயாவது தான் பார்க்குறான், இடுப்பை பார்க்குறான் அப்படின்னா அதுக்கப்புறம் அவனை வீட்டுக்குள்ளேயே என்ன பண்ணக்கூடாது? விடக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஒருத்தி பொல்லாத பொம்பளை, துரோகம் செய்கிற பொம்பளைன்னா திரும்ப திரும்ப அவளை மன்னிச்சு நடு வீட்டுக்குள்ளே என்ன பண்ணக்கூடாது? எடுத்துக்கொண்டு வைக்கக்கூடாது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பண்ணிய என்ன பண்ணிடணும்? விரட்டிடணும். அது மேலேருந்து விழுந்து என்ன பண்ணணும்? சாகணும். ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் உள்ளே வச்சுட்டு ஆண்டவரே எனக்கு வாய்ப்பு தரும் வாய்ப்பு தரும்னா இதெல்லாம் வாய்ப்பை உண்டாக்காது. பன்னி வீட்டில் இருந்துச்சுன்னா, பன்னியோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்காது. சில பன்னிகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது, நம்மை பாவத்துக்குள்ளாக அமிழ்த்த அவைகள் வரும்போது, அது பன்னியை கட்டி பிடிச்சிங்கன்னா உங்கள் மேலே என்ன வாசனை அடிக்கும்? நீங்கள் என்னதான் ஜாமி லிவர் சென்ட் அடிச்சிருந்தாலும், இவ்வளோ பெரிய பாட்டிலை 25,000 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கி அடித்தாலும், பன்னியை கட்டி பிடிச்சா என்ன வாசனை அடிக்கும்? அந்த வாசனை நம்ம வாயால் சொல்ல முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. அப்படி ஒரு நாத்தம், வாசனை சொல்கிற பாருங்க, அது நாத்தம். சில பேர் மேலே அந்த துர் வாடை வீசும், அவங்க மேலே இருக்கிற துர்க்குணம் நாறும். அப்படிப்பட்டவங்களோட சேர்ந்தீங்கன்னா உங்கள் வாய்ப்பை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இழந்து போயிடுவீங்க. ஹல்லேலூயா. உங்கள் ஆசீர்வாதத்தை இழந்து போயிடுவீங்க, உங்கள் பலத்தை இழந்து போயிடுவீங்க. ஆமென். பெலிஸ்தரோடு சேர்ந்தான் சிம்சோன், பெலிஸ்த ஸ்திரீயோடு சேர்ந்தான். அவனுடைய பலன் என்ன ஆயிடுச்சு? ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஹல்லேலூயா. சிம்சோனுடைய பலன் எப்படிப்பட்டது தெரியுமா? அவனுடைய பலன் தேசத்தினுடைய பட்டணத்தினுடைய நுழைவாயில கையில் தூக்கிட்டு மேட்டின் மேலே ஏறுகிற பலன். ஒரு வேசி என்கிற பன்னியோட சேர்ந்தான். அவன் எல்லாத்தையும் என்ன பண்ணான்? இழந்து போனான். பன்னி கூட சேரக்கூடாது. பன்னி மனம் திரும்பி என்னவாயிரணும்? மனுஷனாலாம் நீங்கள் சேரலாம். பன்னி கூட சேர்ந்தீங்கன்னா உங்கள் வாய்ப்பு போயிடும். சில பன்னிகளை என்னதான் கழுவி கொண்டு போய் வீட்டில் வச்சாலும் பன்னி பன்னி தான். அது திரும்ப அசுத்தத்தை பார்த்தோன்னா ஆவலோடு மூக்கில் பொண்ணு மூக்குத்தி இருக்குன்னு அது என்ன பண்ணாது? நினைக்காது. ஆமென், நல்ல. என்னதான் சுவிசேஷத்தை சொல்லி, என்னதான் அன்பால பிரசங்கம் பண்ணி, உங்கள் வீட்டில் ஆக்கிற எல்லா கருவாடு குழம்பையும் அங்கே கொண்டு போய் கொடுத்து இது எப்படியாவது ரட்சிக்கப்படட்டும்னு சொன்னீங்கன்னா, சொல்லி நடத்துனீங்களா, அது ரட்சிக்கப்படுதான்னு பார்க்கணும். கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கணும். இல்லை அது வேசித்தனம் தான் பண்ணிக்கிட்டே இருக்கு, நான் இப்படி வந்தோன்னா எவனோ ஒருத்தன் வீட்டுக்குள்ளே நுழையிறான் அப்படின்னா அவ கூட நீ உறவு வச்சுக்கிடாத. ஆமென், ஹல்லேலூயா. இயேசு ஒரு வேசியை சந்தித்தார்.
இரண்டு வேசிகளை இயேசு சந்தித்தார். ஒருத்தி தெருவில் விரட்டி கொண்டு வரப்பட்டவள், இன்னும் ஒருத்தி இயேசு கிறிஸ்து வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அவருடைய பாதத்தை தன் தலைமயிரினால் சுத்திகரித்தவள். இரண்டு பேரும் இயேசுவிடத்தில் வந்தவுடன் அவருடைய வாழ்க்கையை விட்டு அவருக்கு சீசைகளாய் மாறினார்கள். ஹல்லேலூயா. இயேசு முதல் முதலாய் மகிமையடைந்த சரீரத்தோடு ஒரு ஆணுக்கு, பவுல் அவரோடு கூட இருந்த பேதுருவுக்கு அவர் காட்சி கொடுக்கவில்லை. மகிமையடைந்த சரீரத்தோடு மகதலேனா மரியாளாகிய ஒரு வேசிக்கு தன்னை வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. பாவி அவர் நேசிக்கிறவர். அதே நேரத்தில் பாவத்திலிருந்து எவ்வளவும் மனம் திரும்பாது ஆவலாய் பாவத்தை நடப்பிக்கிறவனோடு நம்ம சேர்ந்தோம்னா சாபத்தை நம்ம தலை மேலே சுமக்க ஆரம்பிச்சிருவோம். நம்முடைய வாழ்க்கையில் வாய்ப்புகளே வராது, வீட்டுக்குள்ளே ஆசீர்வாதமே இருக்காது. உன் புருஷனுடைய சிந்தை மாறும், உன் சிந்தை மாறும். ஏன்னா அவன் உள்ளே வந்து அவனுக்குள்ளே இருக்கிற ஆவியை கட்டவிழ்த்து விட்டுட்டு போயிடுவான். ஆமென், ஹல்லேலூயா. அதனால் உங்கள் பிள்ளைகளை பண்ணின்னு என்ன பண்ணக்கூடாது. இப்போ தெரியுதா ஏன் பண்ணின்னு திட்டக்கூடாதுன்னு? பிள்ளைகளை போய் பண்ணிக்கு பிறந்தவனே, பண்ணி பயலே, குளிக்காம பண்ணினா வேதம் யாரை காமிக்குது? பாவத்தில் ஊறி கிடக்கிற ஜென்ம சுவாபமே அவனுக்கு அப்படி தான் இருக்கும். அவங்க அப்பா அப்படி தான் இருப்பான், அவன் அப்பனோட அப்பாவும் அப்படி தான் இருப்பான். சரி, அவனாவது மனம் திரும்பானான்னு பார்த்தா அவனும் அப்படி தான் இருப்பான். அதுதான் பண்ணி. பண்ணிக்கு பிறந்தது எல்லா எப்போவுமே அப்படி தான் இருக்குது, பண்ணியாகவே தான் இருக்குது. அதனால் உங்கள் பிள்ளை என்னன்னு சொல்லக்கூடாது, பண்ணின்னு சொல்லாதுங்க, நாயேன்னு என்ன பண்ணாதுங்க சொல்லாதுங்க. இந்த ரெண்டும் வேதத்தில் அருவருக்கப்படுகிற மிருகம். ஆமென், ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை விட்டு போயிடுச்சுனாலே வாய்ப்புகள் சூப்பராக வர ஆரம்பிக்கும்.